எங்கள் ஊரில் கிறிஸ்மஸ் நேரங்களில் அதிகாலை ஐந்து மணிக்கு ஆலய ஆராதனை இருக்கும். கோயிலுக்கே போகாதவனும் ரொம்ப பக்திமான அன்னைக்கு தான் பைபிளையும் கீர்த்தனை எடுத்து ஆலயத்துக்கு போவாங்க. சிலரை பார்த்தா விடிய காலம் இல்லையா, குளிர் இல்லையா, டிசம்பர் பனி பெய்கிற நேரம் இல்லையா, கையில் ஒரு சிகரெட்டை வச்சுருப்பாங்க, ஊதிக்கிட்டே வருவாங்க. அடுத்த கையில் பைபிள் கீர்த்தனை இருக்கும். சர்ச்சுக்கிட்ட வந்த உடனே ரொம்ப பய பக்தியாக அந்த சிகரெட்டை பஃப்பு பஃப்புன்னு வேகமாக உறிஞ்சி இழுப்பாங்க. காசு கொடுத்து வாங்கின சிகரெட் இல்லை, கொடுத்த காசுக்கு பிரயோஜனப்படுத்தணுன்ட்டு மக்கு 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 மக்குன்னு இழுத்துட்டு பிறகு அதை கீழே போட்டு ஷூவால் அப்படியே அணைச்சிட்டு சர்ச்சுக்குள்ளே வருவாங்க. ஏங்க சர்ச்சுக்கு வெளியே போட்டு அணைச்சிட்டீங்க, அப்படியே சிகரெட்டோடு உள்ளே போக வேண்டியதானே? ஆ, அது ஆலயம், ஆலயத்துக்குள்ளே சிகரெட்டோடு போகக்கூடாது. ஆமாம், உன் சரீரம் ஒரு ஆலயங்கிறது உனக்கு எண்ணம் இல்லையா? உனக்குள்ள ஒரு ஆவியானவர் இருந்து இந்த புகையில திக்கு முக்காடி என்ன வேதனைப்பட்டு அவர் உள்ள உட்கார்ந்திருப்பார். அந்த ஆலயத்தை பற்றி உனக்கு தெரிகிறது, இந்த ஆலயத்தை பற்றி உனக்கு தெரியலையே. ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறு சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று அறியாது இருக்கிறீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது சொல்லுகிறது, உங்களுடைய சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் ஆவியானவர் தங்கியிருக்கிற ஆலயமாய் இருக்கிறது என்று அறிகிறீர்களா? ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழுந்து பத்தொன்பது வாசிக்கும் போது, நான் அவருடைய மத்தியில உலாவி நான் அவருடைய தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆவியானவரை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அவரை சந்தோஷப்படுத்துங்க, அவருக்கு பிரியமானபடி செய்யுங்க.